எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ. இன்றைக்கு ஒரு வண்ண பயணம். வண்ணம் கலர்களை பார்த்தோன்னே நம்ம மனசு உற்சாகமாயிடுது பார்த்தீங்களா? அந்த வண்ணங்களை பற்றிய ஒரு பயணம். அது நம்ம மனநிலையோடு கூட தொடர்புடையது. ஒரு வண்ணத்தை பார்த்தோன்னே நமக்கு ரொம்ப பிடிச்சு போகும். அதில் எதுவாக இருந்தாலும் அந்த வண்ணத்தை சூஸ் பண்ணி அந்த கலரையே பர்டிகுலராக அந்த கலர்லையே நம்ம எடுப்போம். எதுவாக இருந்தாலும் பெண்களாக இருந்தால் ட்ரெஸ்ஸு, கிச்சனை கூட நம்மளுக்கு பிடித்த வண்ணத்தில் நம்ம மாற்றுவோம். அது மாதிரி தான் இன்றைக்கு ஒரு வண்ணத்தை பற்றி பேச போகிறேன். அதுவும் பெண்களுக்கு மிகவும் பிடித்த பிங்க், அந்த நிறத்தை பற்றி பேச போகிறேன். பிங்க் ஒரு நெஞ்சத்தை நெகிழ வைக்கும் ஒரு வண்ணம், பெண்களுக்கு மிகவும் பிடித்த வண்ணம். பிங்க்கு பெண்களோட உணர்வு, அது அழகு மட்டும் இல்லை, அதில் ஒரு அன்பும் பாதுகாப்பும் நிறைஞ்சிருக்குது. அழகுக்குன்னு ஒரு வண்ணம் இருக்குன்னா அது பிங்க்கு மட்டும்தான். அது ஒரு சுதந்திர உணர்வை நமக்கு கொடுக்குது. பிங்க் அது ஒரு பெண்மையின் இலக்கணமாகவே அமைஞ்சிருது. பிங்க் பிங்க் அப்படின்ட்டு ஒரு பிங்கை ஒரு பைத்தியமாக இருப்பாங்க சிலவங்க. நீங்களும் ஒரு நாள் பிங்க் ட்ரெஸ்ஸை ஒரு நாள் ஃபுல்லாக போட்டு பாருங்களேன், அப்போ உங்கள் உணர்வு எப்படி இருக்குன்னு தெரியும் பாருங்களேன். பிங்க்கு உங்களை பெண்களின் பிரதிநிதியாகவே மாற்றி காட்டும். அப்படியே ஒரு க்ளோ கிடைக்கும் பாருங்க. அதை நீங்கள் அந்த பிங்க் ட்ரெஸ் போட்டிருக்கும் போதே அப்படி ஒரு உற்சாகத்தை நீங்கள் உணர்வீங்க. வண்ணங்கள் எண்ணங்களோட தொடர்பு உடையது. எல்லா இடத்துலையும் நம்மளுக்கு பிடித்த சூழ்நிலையை அமையணுங்கும்போது அந்த இடத்துல அந்த கலர்ஸ் இருக்கும்போது நமக்கு அந்த இடம் பிடித்த வண்ணமாக மாறுது. நம்ம வீடு, நம்ம ஆஃபீஸ், நம்ம ட்ரெஸ்ஸு, இப்படி எண்ணம் வந்து நம்மளுடைய சூழ்நிலையை மாற்றி அமைக்கிறது. உங்களுக்கு பிடித்த எண்ணம், சாரி, பிடித்த வண்ணம் எதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். நம்ம இது போல் கலர்களை பற்றி ஒரு வீடியோ கண்டினியூஸாக பார்க்கலாம், எல்லா கலர்களை பற்றியும். இன்றைக்கி பிங்க், பெண்களுக்கு பிடித்த பிங்கை பற்றி பார்த்தோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கலரை பற்றி பார்க்கலாம். உங்களுக்கு மனசு ரொம்ப ஒரு மாதிரி டல்லாக இருந்ததுன்னா அந்த இடத்துல நீங்கள் ஒரு ப்ளூ, சீ ப்ளூ அந்த கலரையாச்சும் ஒரு பச்சை நிறத்தையாச்சும் பாருங்களேன். அப்போ உங்கள் மனசு ஒரு மாதிரி இலகுவாகும், லேசாகும். இது மாதிரி வண்ணங்களை பற்றி திடீர்னு தான் எனக்கு தோணுச்சு, இந்த மாதிரி ஒரு வீடியோ எண்ணமும் வண்ணமும்னு போட்டால் என்னன்னு தோணுச்சு. நான் இந்த வீடியோ போடுறேன். நான் உங்கள் கூட எல்லாத்தையும் ஷேர் பண்ணிக்கிறேன், நீங்களும் என் கூட எல்லாத்தையும் ஷேர் பண்ணிக்கோங்க. உங்கள் கூட பேச நான் எப்பயும் உங்கள் ஸ்ரீ உங்கள் கூட இருக்கிறேன். இதை என்றைக்குமே மறந்துடாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் மேலான கருத்துக்களை எனக்கு சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி.